Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து பால்கோவா பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, வீட்டில் டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து பால் பவுடர் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து milk barfi அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கப்பு பால் பவுடர் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் பால் பவுடர் எடுத்துக்கோங்க. அப்புறம் அது வந்து அதை கலந்து விட கொஞ்சம் நெய் வந்து ரொம்ப இல்லை, அதாவது ரொம்ப தளர ஊற்றணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு கலந்து விடுற மாதிரி நான் எப்படி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேனோ அந்த மாதிரியே செய்யுங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது ஒரு குழிக்கரண்டி இருந்தால் போதும். அதாவது ஒரு கப்பு மில்க் பவுடருக்கு ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து ட்ரேயில் வந்து நெய் தடவி நல்லா அதை தடவி வச்சிடலாம். சர்க்கரை வந்து ஒரு கப்பு பால் பவுடருக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அரை கப்பு தண்ணி. ஏன்னா அந்த பால் பவுடர்லேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கிறதுனால நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு கம்பி பதம் வரணும். அந்த அளவுக்கு அந்த பாகு காய்ச்சினது வரைக்கும் ஒரு கம்பி பதம் வந்துடுது. இப்போ கலந்து வச்சுருக்கிற அந்த பால் பவுடரை நான் இதில் சேர்த்துடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த பால் பவுடர் வந்து எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அவங்கவுங்க இஷ்டம்தான். அவ்வளோதான். இதை இப்படி கலந்து விடணும். இந்த மாதிரி அல்வா மாதிரி வந்துடுது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் நம்ம சேர்த்து விட்டுடலாம். நீங்கள் ரொம்ப பண்ணிங்கன்னா கொஞ்சம் கலர் கொஞ்சம் மாறிடும். நீங்கள் வந்து கலந்து விட்ட உடனே எடுத்திங்கன்னா அந்த வெள்ளையாக இருக்கும்போது எடுத்திங்கனாலுமே அந்த கடையில் விற்கிற அந்த milk barfi மாதிரியே இருக்கும். இப்போ நான் அந்த ட்ரேயில் இதை நான் சேர்த்துடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் எங்கன்னா ஏதாவது ஸ்வீட் வாங்கின்னு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சட்டுன்னு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். இதை நான் லெவல் பண்ணி விடுறேன். இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்கள் வீட்டில் இருந்தால் சேருங்க இந்த சில்வர் ஷீட்டு, இல்லைன்றவங்க வேணாம் விட்டுடுங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது ஆப்ஷனல் தான். இப்போ இது வந்து நல்லா சில்லுன்னு ஆறணும். இது ஒரு 3 மணி நேரம் இதை நான் சில்லுன்னு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து பீஸ் போடணும். நான் கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கும்பொழுதே நான் பீஸ் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா இந்த வீடியோக்காக நான் சட்டு நான் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஆறின உடனே பீஸ் போடுங்க. இதை துண்டங்களாக கட் பண்ணிடுறேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். சான்ஸே இல்லை. நீங்கள் கடையில் அதிக பணம் கொடுத்து வாங்குறத விட இது ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். அழகாக இதை புட்டும் காட்டுறேன். நல்லா ஆறினவுடனே நீங்கள் புட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக கூட வரும்.
இது கொஞ்சம் வெத வெதன்னு இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. நீங்கள் ஆறினவுடனே பிடுங்களேன், ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் ஒரு பாக்ஸில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ என்ன ரிலேஷன் வீட்டுக்கு போனோன்னா இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். Thank you.